ஜாதகத்தையே மாற்றி எழுதக்கூடிய தன்மை வந்து பூண்டி மகானுக்கு இருக்குது. உங்களுக்கு, உங்கள் குடும்பத்தாருக்கு, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஜாதகம் சரியில்லை, கல்யாணம் பண்ண முடியல, இந்த மாதிரி கண்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து சாமிகிட்ட நீங்கள் வந்தாவே போதும், உங்களுக்கு எல்லாமே சரியாகும்.
வெயில் பனி தெரியாமல் முப்பத்தி ஒன்பது வாரம் வந்து நான் க தொடர்ச்சியாக வந்து சன் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவர் காலடியில் வந்து நான் விழுந்தேன். அந்த கடன் தொல்லையிலிருந்து எல்லாத்தையும் விடுபட்டு நான் இப்போ வெளியே வந்து இந்த பென்ஷனை வச்சு நான் நல்ல சந்தோஷமாக வாழுறேன். என்னை வந்து அவர் காப்பாற்றினார். கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan.
ஐயா வந்து ஜீவசமாதி poondi mahaan, அவரை பற்றி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் பூண்டி வில்லேஜ். இவர் வந்து பூண்டி மகானுடைய தீவிர பக்தர். சாமியை பற்றி இவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, எப்படி இருந்தார், என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பற்றி ஒரு சில விஷயங்கள் பதிவு பண்ணி ப பண்ணுவார். நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி பக்தர்களும் பக்தருடைய அனுபவங்களும் சொல்கிறாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அவர்கிட்ட கொடுக்குறேன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பூண்டி மகானுக்கு. என்னுடைய பெயர் எஸ் சி ராஜேந்திரன். டிஜிகேவில் குரூப் பி ஆஃபீஸராக நான் ஒர்க் பண்ணியிருந்தேன். நான் வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலை, அதாவது என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து நான் சம்பாதித்ததில் முப்பது வருடமாக நான் உழைத்த உழைப்பை என்னுடைய மகளுக்கு செலவு செய்தேன். எ என்ஐடி பீகாரில் வந்து என்ஐடியில் படித்தாங்க. என்னுடைய பையன் வந்து ஃபாரினுக்கு அனுப்பிச்சேன், டாக்டர் படிக்க, அவர் படிக்காமல் வந்துட்டார். இதுக்கு என்னுடைய உழைப்பு எல்லாத்தையும் வந்து நான் செலவு பண்ணேன். அது வந்து டோட்டலாக ஒரு ஒன் குரோர் நான் செலவு பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பிள்ளைகளுக்கும் ஐம்பது ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் செலவு பண்ணியிருக்கேன். இது நான் வந்து நல்லா தெரியும். என்னுடைய பையன் வந்து படிக்காமல் வந்துட்டார். அப்போ என்னுடைய சூழ்நிலை வந்து ரொம்ப அதிகமான சூழ்நிலையாக வந்து எனக்கு கஷ்டமாயிடுச்சு. அப்போ வந்து என்ன நடந்ததுன்னாக்கா, நல்லா தெரியும். எங்கள் குடும்பத்தில் வந்து என்னுடைய மனைவி, மகள், மருமகன், மகன் எல்லாருக்கும் தெரியும் நான் எங்கெங்கே கடன் வாங்கியிருக்கிறேன்றது வந்து நல்லா தெரியும். அப்பார்ட்மெண்ட்டு அறுபது லட்சம், என்னுடைய ரிட்டைர்மெண்ட்டு செட்டில்மெண்ட் வந்து ஃபார்ட்டி லேக்ஸ், என்னுடைய பேமெண்ட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. இது என்னுடைய என்னுடைய சூழ்நிலை. இது எல்லாத்தையும் கடன் கொடுத்தால்தான் நான் வெளியே வர முடியும். இது என்னுடைய சூழ்நிலை. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னுடைய மனைவி, மகள், மருமகன் எல்லாம் சேர்ந்து என்னை வந்து மடக்கி அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக எழுதி வைக்கணும், நாற்பது லட்ச ரூபாயை வந்து பாதி எனக்கு கொடுக்கணும், உன்னுடைய பென்ஷன் பணத்தில் வந்து இருபதாயிரம் ரூபாய் எனக்கு கொடுக்கணும்னு என்னை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுற நேரத்தில் ஒரு சில நேரத்தில் வந்து என்னை ஹிடன் பண்ணி என்னுடைய உயிரை எடுக்கிற அளவுக்கெல்லாம் வந்து பண்ணாங்க. நான் ஐயா கிட்ட வந்து விழுந்தேன். கண்டினியூ அதாவது வந்து கால சூழ்நிலைகள் வந்து வெயில் பனி தெரியாமல் முப்பத்தி ஒன்பது வாரம் வந்து நான் க தொடர்ச்சியாக வந்து சன் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அவர் காலடியில் வந்து நான் விழுந்தேன். இவர் என்னை காப்பாற்றினார். காப்பாற்றிட்டு அந்த கடன் தொல்லையிலிருந்து எல்லாத்தையும் விடுபட்டு நான் இப்போ வெளியே வந்து நான் என்னுடைய பென்ஷன் அந்த நாற்பது லட்ச ரூபாய் வாங்கின எல்லாருக்கும் கடன் கொடுத்துட்டு வெளியே வந்து இந்த பென்ஷனை வச்சுன்னு நான் நல்ல சந்தோஷமாக வாழுறேன். அப்போ நான் வந்து வேண்டிக்கினேன் இவர்கிட்ட, நான் காலையிலையோ இல்லை மாலையிலையோ நான் வந்து ஒரு ம மணி நேரம் இப்போ இருக்கிற என்னுடைய மனைவியோடு நான் வந்து பஜன் பண்ணுறேன்னு வேண்டிக்கினேன். அதன்படி என்னுடைய என்னை வந்து அவர் காப்பாற்றினார். அதனுடைய பிரதிபலனாக காலையில் ஒரு மணி நேரமும் மாலையில் ஒரு மணி நேரமும் வந்து நான் இங்கே வந்து பஜன் பண்ணின்னு இருக்கிறேன். என்னை ஐயா தான் காப்பாற்றினார். நன்றி, வணக்கம். பூண்டி மகானுக்கு அரோகரா.
என்னோட பேர் ரேவதி. என்னோடய ஊர் வெள்ளூர். நான் சுவாமியோட தீவிர பக்தர். அதை சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து கல்யாணம்ன்றது வந்து ஒரு கனவாக இருக்கும். எனக்கும் அது கனவாக இருந்தது. ஆனால் அந்த கனவு கனவாகவே போகல, அதை நனவாக்கி காமிச்சார். அதை நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா என் வீட்டில் எனக்கு யாரும் முயற்சி பண்ணாதப்பவும் இவர் தான் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சார். இவரை வந்து கல்யாணக்காரகன்னு சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் குழந்தை வரம் தருவாங்க, ஆனால் இவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. என்னோட அப்பான்னு தான் நான் சொல்லுவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்குமே அதான் நான் சொல்லுவேன். இவர் என்னோட அப்பா, எனக்கு குரு, எனக்கு தெய்வம், எல்லாமே இவர் தான். இப்போ நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கேன்னு சொன்னால் அதுக்கு காரணமும் இவர் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பேன் வாழ்க்கையில். அயலானந்த சுவாமிக்கிட்டேயும் நான் பாட்டு பாடியிருக்கேன், பஜன் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து பஜன் பண்ணுறேன். இது எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பாகவும் அதிர்ஷ்டமாகவும் நான் நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சு ச ஜீவசமாதி தான் இருக்குது இந்தியாவில். அதில் ஒன்று நம்ம பூண்டியில் வந்து நம்ம ஐயா இருக்கார். இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நம்மலாம் அதை வந்து பெருசாக நினைக்க மாட்டேன்றோம், கொண்டாட மாட்டேன்றோம். ஷீரடியில் எப்படி சாய்பாபாவோ அது மாதிரி நம்ம ஊரில் இவர் பெரிய ஒரு மகான். இவருக்கு உண்டான ஹானர் நம்ம கொடுக்கணும். நம்ம பெரிய அதிர்ஷ்டமாக நினைக்கணும். இவர் வந்து பார்க்குறதே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இவர் வந்து பார்க்கலன்னு சொன்னால் என்னால் முடியல. டெய்லி வரேன், பஜன் பண்ணுறேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஐயா முருக பக்தர், முருக அவதாரம். அவருக்கு பிடிச்ச கந்தர் அனுபூதி பாடுறதுல எனக்கு சந்தோஷம். டெய்லி வந்து பாடுவேன், திருவாசகம் பாடுவேன், தேவாரம் பாடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவரோட சந்நிதியில் வந்து இங்கே உட்காரதே ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you.
ஒரு சின்ன எடிட். ஐயாவுடைய திருவடியில் வந்து இங்கே நாங்கள் பஜன் பண்ணுறதுக்கு வாய்ப்பளித்த ஐயா பாலமுருகன் ஐயாவுக்கும், என்னுடைய குழந்தைகள் போல் நேசிக்கும் சந்தோஷ் ஐயாவுக்கும், தாமோதரன் ஐயாவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நானும் என்னுடைய மனைவி சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷ் தாமு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பூண்டி மகானுக்கு அரோகரா.
அரோகர் அரோகர்.
சந்தோஷம். ஐயா பூண்டி மகானுடைய திருவடியை அடைந்து அவர் மீது இருந்த ஒரு பக்தியினால் இந்த பாடல் எழுதக்கூடிய வாய்ப்பு எனக்கே கிடைத்தது.
வருங்க.
அவருடைய அவருடைய கிருபை. இப்போ இந்த பாடலை நான் பாடுகிறேன். கருணை கடலே poondi mahaan, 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 கருணை கடலே poondi mahaan. கள்ளம் எல்லாம் கபடம் எல்லாம் கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan. தெளிந்த நீரோடை போலவே தேவையை நிறைவேற்றும் poondi mahaan, தெளிந்த நீரோடை போலவே தேவையை நிறைவேற்றும் poondi mahaan. உன் பாதம் ஒரு முறை பணிந்தாலுமே கர்மங்கள் ஓடிடுமே poondi mahaan. உன் பாதம் ஒரு முறை பணிந்தாலுமே கர்மங்கள் ஓடிடுமே poondi mahaan. கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan. கள்ளம் எல்லாம் கபடம் எல்லாம் கருணை கடலே poondi mahaan. நவகண்ட யோகியே poondi mahaan, சுயம்பு மகானே poondi mahaan. நவகண்ட யோகியே poondi mahaan, சுயம்பு மகானே poondi mahaan. தவத்தில் நீயும் இருந்தாலுமே தர்மமாய் உன்னிடம் வந்தாலுமே, தவத்தில் நீயும் இருந்தாலுமே தர்மமாய் உன்னிடம் வந்தாலுமே கர்மத்தை போக்கி கவலை நீக்கி காக்கும் கடவுளே poondi mahaan. கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan. கள்ளம் எல்லாம் கபடம் எல்லாம் கருணை கடலே poondi mahaan. கருணை கடலே poondi mahaan, கருணை கடலே poondi mahaan. Poondi மகானுக்கு பூண்டி மகானுக்கு பூண்டி மகானுக்கு அரோகரா.
அரோகரா, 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 அரோகரா.